வணக்கம். நம்ம ஜீவா டுடே ஜீவா சினிமாவை தொடர்ந்து இப்போ ஜீவா ஹிஸ்டரியும் தொடங்கிருச்சு, உங்களுக்கே தெரியும். அதுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணதோட மட்டும் இல்லாமல் நம்ம உறவினர்கள் நண்பர்களுக்கு நம்ம ஜீவா ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். அதில் லிங்க் பண்ணி போய் ஹிஸ்ட்ரி சேனலோட நம்ம குடும்பத்தில் ஐக்கியமாகுங்க. ஓகேவா? ஜீவா ஹிஸ்ட்ரி மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ புதுசாக கட்சி தொடங்கியிருக்க பல பேர் வந்து வரலாறுலாம் தேவையில்லை நண்பா அப்படிங்கிறாங்க. வரலாறு, உலக அரசியல் எல்லாம் தேவைன்னு சொல்கிறது தான் இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி ஈரான் அரசியல் பேசுவோம், முஸ்லிம்பட்டி அரசியல் பேசுவோம், டிஎன்டி அரசியல் பேசுவோம், ஒடுக்கப்பட்டோர் அரசியல் பேசுவோம், தமிழர் அரசியல், ஐரோப்பிய வரலாறு, கிழக்கிந்திய கம்பெனின்னு மிகப்பெரிய அளவில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அரசியலில் சாதிக்க துடிக்கின்ற இளைஞர்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். பெண்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் அறிவும் வரலாற்று பார்வையும் யாருக்கும் வந்துவிடக்கூடாதுன்னு திட்டமிட்ட சதி நடக்குது. அதை உடைக்கிறதா ஜீவா ஹிஸ்டரியோட வேலை. அதனால நான் சொல்றேன், வரலாறு தெரிவோம், அரசியல் தெளிவோம், வரலாறு படைப்போம். ஜீவா ஹிஸ்டரி சேனலை தொடர்ந்து பாருங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஜீவா ஹிஸ்டரி சேனலை ஷேர் பண்ணி பரப்புங்க. நன்றி, வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பேச இருக்கிற விஷயம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த சினிமாவில் சினிமா மட்டும் இல்லை, அரசியல், சமூகம் எல்லாவற்றையும் சில புனித பிம்பங்களை வந்து உடைக்கவே முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் யதார்த்தத்தில் அந்த சமம்ங்கிற விஷயத்தை எந்த மனித மனமும் ஏற்றுக்கிறது கிடையாது. குறிப்பாக இந்த இந்திய மனநிலையில இன்னும் ஆம்பளை வேற பொம்பளை வேற, இந்த ஜாதிக்கார வேற அந்த ஜாதிக்கார வேற, சைவம் வேற அசைவம் வேற. அசைவம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கேவலமானவங்க, சைவம் சாப்பிட்றவங்க ஒரு புனிதமா இருப்பாங்க, அவங்களுக்கு டிவைன் கான்செப்ட் இருக்கும். இந்த மாதிரியான மனநிலைங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் இல்லை. என்ன சொல்லப்போனா இந்த மாதிரியான மனநிலைக்கு எதிராகத்தான் இந்திய அரசியலமைப்பு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா நம்ம யதார்த்தத்தில் எல்லாருக்கும் அந்த மனநிலை இருக்கு. அதனாலதான் சாய் பல்லவின் மீது இப்படி ஒரு அவதூறு வந்திருக்கு. என்ன அவதூறு? சாய் பல்லவி ஒரு ராமாயணம்னு ஒரு படத்துல நடிக்கிறாங்க, அதில் சீத்தையா நடிக்கிறாங்க. சரி, இவ்வளவுதானே செய்தி. நீங்க ஏன் இட்டுக்கட்டி என்னென்னமோ அந்த லேடி மேல திணிக்க விரும்புறீங்க? அவங்க வந்து உடனே ச அசைவ உணவை தவிர்த்து விட்டாங்க, சைவ உணவு மட்டுமே சாப்பிட்றாங்க. அதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு சைவ உணவு கிடைக்காம போயிருமேங்கிறதுக்காண்டி ஒரு சமையல்காரரை அழைத்து கொண்டு வராங்களாம். அந்த சைவ உணவுக்காரர் என்ன சமைக்கிறாங்களோ அதைத்தான் அவங்க சாப்பிட்றாங்களாம். இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா? sai pallavi சொன்னாங்களா? sai pallavi பிஆர்ஓ சொன்னாங்களா? sai pallavi மேனேஜர் எதுவும் அறிக்கை விட்டாரா? அதுக்கான ஆதாரம் இருக்கா? அப்ப எந்த ஆதாரமும் இல்லாம இப்படிப்பட்ட செய்திகளை பரப்புவதின் நோக்கம் என்ன? இதை sai pallavi மறுக்க மாட்டாங்கன்னு தான். ஏன்னா sai pallavi நீங்க புனிதப்படுத்துறீங்க. என்ன புனிதம்? கரிமீன் சாப்பிடலைன்னா sai pallavi புனிதராகிறார், அசைவம் சாப்பிட்டா அசிங்கமாகிறார், அருவருப்பாகிறார்.
ஏன்னா கீழ்நிலையான பிறப்பு அசைவம், சைவம் சாப்பிட்டா அவருடைய மனித மனம் மேன்மைப்படுது அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான அயோக்கியத்தனமான ஒரு தியரியை இந்த ஆதிக்க சமூகம், அதிகார வர்க்கம் கட்டமைத்து கொண்டே இருக்கு. அதனுடைய விளைவு தான் ஒரு ஒரு எவ்வளவோ கவர்ச்சியா நடிப்பாங்க. அந்த நடிகை வந்து அம்மன் வேஷத்துல நடிக்கிறாங்கன்னோடனே அவங்க வந்து கட்டுப்பாடா இருக்கிறாங்க, விரதமா இருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த கேரக்டருக்காண்டி இவங்க உருவாக்குற பிம்பங்கள், புரியுதுங்களா? இதன் மூலமாக தொண்ணூறு விழுக்காடு அசைவம் சாப்பிடுகின்ற உழைக்கும் மக்கள், கடவுள் நம்பிக்கை கொண்ட மக்களுடைய உழைக்கும் மக்களுடைய கடவுள் நம்பிக்கை கொண்ட மக்களினுடைய பக்தியை இழிவுபடுத்துறீங்க நீங்க. அவன் இயல்பா கரிமீன் சாப்பிட்றான், கருவாடு சாப்பிட்றான், சாமிக்கு அதை படைக்கிறான், அவன் இயல்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இன்னும் சொல்லப்போனா உண்மையான கடவுள் நம்பிக்கை அவனுக்கு இருக்கு. அந்த மாதிரியான அசைவம் சாப்பிடுகின்ற இந்து மக்கள், அந்த பக்தர்களிடம் கடவுள் இருக்குங்கிற நம்பிக்கை உண்மையிலேயே இருக்கு. ஒரு பாலிசா சாமி கும்பிட மாட்டான், தன்னை வருத்தி கொண்டு சாமி கும்பிடுவான், வேல் குத்திக்குவான், மொட்டை அடிச்சுக்குவான், ஆஹ் நான் வந்து நடந்து வரேன்னு சொல்லுவான், மண்சோறு சாப்பிட்றேங்குவான், அந்த அளவுக்கெல்லாம் பண்ணுவான். ஆனா அவனுடைய சாமியை அசைவம் சாப்பிடும், சாமிகிட்ட உறவாடுவான், உரிமையா பேசுவான். ஏய் என்ன நீயே, நான் என்ன கேட்கறேன், நீ என்ன தந்த, நான் உன்னை என்ன சொன்னேன், இப்படிலாம் பேசுவான். ஒரு பங்காளிகிட்ட பேசுற மாதிரி, மாமா மச்சன்ட்ட பேசுற மாதிரி சாமியோட உறவாடுவான். இந்த தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு அசைவம் சாப்பிட்ற மக்கள் தான் இந்த இந்து மதத்துல அதிகமா இருக்கிறாங்க. ஆனா இந்த மக்களுடைய வாழ்வியல் கேவலமானது, அருவருப்பானது. கரிமீன் சாப்பிட்றதுனால கீழ்நிலையில் சேர்ந்தவர்கள், கரிமீன் சாப்பிடாததான் ஒரு புனிதம் அப்படிங்கிற ஒரு சைவம் மீதான ஒரு புனிதத்தன்மையை உண்டு பண்ணதா இந்த மாதிரி பொய் புரளி பித்தலாட்டம். sai pallavi அப்படி பண்ணவே இல்லைன்ட்டாங்களே, இப்படி ஒரு செய்தியை எப்படிதான் பரப்புறீங்க நீங்கன்னு. அவங்க கறி சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். கறி சாப்பிடாம இருந்தாதான் நீ இந்த கேரக்டர்ல உன்னால நடிக்க முடியும், அப்படி இல்லைன்னா உனக்கு நடிப்பே வராதுன்னு அறிவியலுக்கு முரணா முட்டாள்தனமா நீங்க எதுக்கு பரப்புறீங்க அந்த லேடி மீது? sai pallavi சொல்லிட்டாங்க, இனி ஏதாவது இந்த மாதிரி பரப்புன லீகல் நோட்டீஸ் விட்டுருவேன், சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் sai pallavi சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா அப்படியே பம்பிட்டு இருந்திருக்கலாம், ஓஹோ கரிமீன் சாப்பிடாம தான் இருக்கணும் போலயே, சரி சரி இனிமே இப்படியே மெயின்டைன் பண்ணிடுவோம். அவங்க அப்படி பசப்பல்ல. சாய் பல்லவிக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான மிரட்டல்கள், இந்த ஊடக லாபி, இவங்களுடைய அழுத்தத்துக்கெல்லாம் பணியாம, ஏ நான் கரிமீன் சாப்பிடுவேன், இந்த படத்துல சீதா கேரக்டர் நடிக்கிறேன், ஆமா என்ன பிரச்சனை உனக்கு, அதுல எவ்வளவு சிறப்பா நடிக்கணுமோ அவ்வளவு சிறப்பா என்னால நடிக்க முடியும். அப்புறம் நான் கரிமீன் சாப்பிடாம இருக்கிறதுக்கும் இந்த கேரக்டருக்கும் என்ன சம்பந்தம், இந்த கதாபாத்திரத்துக்கும் நான் சைவமா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னும் சில பேர் ராமாயணத்திலேயே சைவம் அசைவம் இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்செல்லாம் போடுறாங்க, அது அடுத்த பதிலடி. ஆனா நான் என்ன கேட்கிறேன், சைவ கேரக்டராகவே இருக்கட்டும், அதற்கும் நடிக்கிறவங்க சைவமா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படி சைவமா இல்லை அப்படிங்கிறதுனால sai pallavi சைவமாதான் இருக்கணும்னு நீங்க திணிக்க விரும்புறீங்க இந்த மாதிரியான செய்திகள் மூலமா.
இப்ப அவங்க நான் சாப்பிட்றேன்னு சொன்னா ஐயோ sai pallavi கறிமீன் சாப்பிடுகிறார், என்ன இது பெரிய குற்றச்சாட்டா, இது என்ன பெரிய கண்டுபிடிப்பா? அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனம். இந்த நாட்டில் அனைவரும் சமம், சைவம் அசைவம், ஆண் பெண், திருநங்கை, ஏழை பணக்காரர், அந்த மாநிலம் இந்த மாநிலம், இந்த மொழி அந்த மொழியில் அனைவரும் சமம் தான் கான்ஸ்டியூஷன்ல சொல்றீங்க. அப்ப இன்னும் சைவ உணவு சாப்பிட்றவன் தான் வசதிங்கிறத மறைமுகமா அவங்க சொல்றாங்க. இப்ப அவங்க சைவ உணவு சாப்பிட்றாங்க தானே சொன்னோம், அசைவ உணவை நாங்க இழிவுபடுத்தலையேன்னு ஒரு பெரிய முன்னத்தனமான வாதத்தை வைப்பாங்க. சைவ உணவை புனிதம் என்றும் சைவ உணவு தான் கடவுளுக்கு பிடித்தமான ஒரு கதாபாத்திரமா இருக்க தகுதி என்றும் நீங்கள் சொல்லும் போதே அந்த இடத்தில் தோன்றா பொருளாக அசைவம் என்பது அருவருப்பானதுன்னு வந்து சேர்ந்துருக்கும். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி பன்னிக்கறி சாப்பிட்டேன்னா நீ கேவலமானவன் அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பருப்பு சாதம், நெய் சாதம், கீரை, தயிர் சாதம், ஊறுகாய் இது சாப்பிட்றவன் நல்லவா இப்படின்னு சொன்னாலே அப்ப கறிமீன் சாப்பிட்றவன் கெட்டவன்னு மறைமுகமா நீங்க சொல்றீங்க. அந்நியன் படத்துல சொல்லுவார்ல விக்ரம், நான் தயிர் சாதம் சாப்பிட்றவா, என் உடம்பு தாங்காது, என்னை அடிக்காதே அப்படின்னு சொல்லுவார்ல, புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இந்த சாய் பல்லவின் மீதும் இந்த ஊடக அழுத்தத்தின் மூலமாக இந்த அதிகார வர்க்கம் திணிக்க பார்த்திருக்கு. கறிமீன் சாப்பிடக்கூடாது, நீ ஒரு புனிதம், நீ சீதா கேரக்டர் நடிக்கிறேன்னு சாய் பல்லவி அந்த புனிதங்கள் மீதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆயிடுச்சு, நான் வெஜ்ஜா நான் வெஜ்ஜா நீ யாரையா தீர்மானிக்கிறது, பிச்சு புரிய பிச்சு லீகல் நோட்டீஸ் அனுப்பிடுவேன்னு அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையில் சாய் பல்லவியினுடைய துணிச்சலுக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும். இதே மற்ற நடிகனா உடனே அது தகுந்த மாதிரி நானும் மாமி மாதிரி தான், நாங்களும் பிராமின்ஸ் மாதிரி தான், நாங்களும் வெஜிடேரியன்ஸ் தான் தெரியுமா, எங்க வீட்டுல எல்லாம் விரதம் இருப்பாங்க, எங்க வீட்டுல ஆறு மணிக்கு மேல லேடிஸ் அனுப்ப மாட்டாங்க, இப்படி பெருமையா சொல்கின்ற ஒரு பம்மாத்து பண்ணுகின்ற படோடபம் பகட்டாக வாழ்கின்றவர்கள் மத்தியில் sai pallavi துணிச்சலா என்னுடைய உணவு முறையை சீண்டுவதற்கு மாத்துவதற்கு நான் இப்படிதான் இருக்கணும், நீ யாரையா பொய்யா பரப்புறதுக்குன்னு நேரடியா கேட்டிருக்கிறாங்க. உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் இந்த மாதிரியான போலி பிம்பங்களை திணித்து கொண்டிருப்பதன் மூலமாகத்தான் இன்றைய நுகர்வு கலாச்சார உலகமயமாக்கலில் ஒரு பக்கம் கேடுகட்ட சீரழிகிற கலாச்சாரம் போனாலும் நாங்கள் சனாதன ஒழுங்கை பாதுகாக்கிறோம், மத ஆச்சாரங்களை பாதுகாக்கிறோம்னு இந்த கார்பரேட்டையும் பாதுகாத்துக்கிட்டு பிற்போக்குத்தனங்களையும் பாதுகாக்கிற வேலையை இவங்க செஞ்சுட்டு வராங்க. இதையெல்லாம் உணர்ந்து ஒரு விழிப்புணர்வோடு இருந்தால் இதையெல்லாம் அடித்து தோஷம் செய்யலாம் என்பதற்கு சாய் பல்லவியினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு சரியான செவிட்டில் அறிந்தாற் போல் வந்திருக்கிறது. இனிமேலாவது இவர்கள் காதுகளுக்கு கேட்கிறதா என்பதை நாம் உணர வேண்டும். இது போன்ற சினிமா செய்திகள் மற்றும் சினிமாவுக்கு பின் இருக்கக்கூடிய அரசியலை விரிவாக தெரிந்து கொள்ள JEEVA CINEMA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.